அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் சங்கை அப்துல் அஜீஸ். அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாமிய வரலாறுகளில் தொடர் காணொலியில் பாகம் இருபத்தி மூணு. இந்த காணொலியில் முதன் முதலில் படைக்கப்பட்டது எழுதுகோல், கலம் என்று சொல்லப்படும் பேனா, எழுதுகோல் என்பதை பற்றி ஒரு சிறிய விளக்கம். அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறுபத்தி எட்டாவது அத்தியாயம் முதலாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், நூன் எழுதுகோல் மீதும் அவர்கள் எழுதுவதன் மீதும் சத்தியமாக என்று அல்லாஹ் துவங்குகிறான். இது அறுபத்தெட்டு அத்தியாயம் முதல் வசனத்தில். அல்லாஹ் முதல் முதலில் படைத்தது எழுதுகோலைத்தான். எழுது என ஆணையிட்டான். எதை நான் எழுதுவது என்று அது கேட்டது. விதியை எழுது, இனி நடக்க இருப்பவை அனைத்தையும் எழுது என்று இறைவன் கூறினான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் செவியுற்றுள்ளேன் என்று இதை அறிவிக்கக்கூடிய அபு உபாதா பின் ஸாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இது வந்து திர்மிதீயில் மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, அபூதாவுதில் நாலாயிரத்தி எழுபத்தெட்டு, அஹ்மத் என்ற ஹதீஸ் நூலில் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தேழு ஆகிய ஹதீஸுகளில் தெளிவாக இன்னும் கூடுதலான விளக்கத்தோடு நீங்கள் பார்த்து கொள்ளலாம். மேலும் அல்லாஹ் எங்கே இருக்கிறான், அல்லாஹ் அரிசில் இருக்கிறான் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அந்த அரிசி என்பது ஏழு வானங்களுக்கு அப்பால் இருக்கிறது என்று நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஏழு வானங்களுக்கு அப்பால் அவனுடைய அரிசில் அவன் வீற்றிருக்கிறான். அங்கு இருந்து கொண்டு அனைத்து காரியங்களையும் நிர்வாகித்து கொண்டு இருக்கிறான். அவனுக்கு உறக்கமோ உடல் சடைவோ சோர்வோ ஏற்படுவதில்லை. ஒவ்வொரு நிமிடையும் ஒவ்வொரு வினாடியும் அவனுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறான். எந்த அளவுக்கு என்றால், இந்த உலகத்தில் இந்த பூமியில் ஒரு இலை உரு உதிர்வது கூட அவனுக்கு தெரியாமல் இல்லை. அந்த அளவுக்கு அனைத்தையும் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான். சரியா? இதை பற்றி சூரியனும் அல்லாஹ்வின் அர்சு, அதாவது அல்லாஹ்வுடைய அரியாசனமும் எங்கே இருக்கிறது என்பதை பற்றிய விவரங்களை திருமறை குர்ஆன் மிக தெளிவாக கூறுகிறது. அல்லாஹ்வின் தூதரும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அவைகளை தெளிவாக கொஞ்சம் பார்த்துவிடுவோம். அதாவது சூரியனும் அதற்குரிய தங்குமிடத்தின்பால் அது சென்று கொண்டிருக்கிறது. இது மிகைத்தவன் நன்கு அறிந்தவன் ஏற்படுத்திய செயல்பாடு என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான். சூரியனும் அதற்குரிய தங்குமிடத்தின் பால் அது சென்று கொண்டிருக்கிறது, இது மிகைத்தவன் நன்கு அறிந்தவன் ஏற்படுத்தியதாகும், அவனுடைய ஏற்பாடாகும் என்பதை பற்றி முப்பத்தாறு முப்பத்தி எட்டில் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். மேலும் நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சூரியன் தான் நிலை கொள்ளும் இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று முப்பத்தாறாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற அந்த கூற்றை பற்றி அதற்கு விளக்கம் கேட்டேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது நிலை கொள்ளும் இடம் இறைவனின் அரியாசனத்திற்கு கீழே உள்ளது என்று கூறினார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய அரசுக்கு கீழே இருக்கிறது என்று சொன்னார்கள். இது முஸ்லீமில் நீங்கள் இரநூத்தி ஐம்பத்தி ஓராவது ஹதீஸில் தெளிவாக பார்க்கலாம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களிடம், இந்த சூரியன் எங்கே செல்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள் அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்று பதில் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது அது சூரியன் இறை அரியாசனத்துக்கு, அதாவது அரசுக்கு கீழே தலை வணங்குவதற்காக தனது நிலையை நோக்கி செல்கிறது. அதனிடம் எழுந்து நீ வந்த வழியே சென்றுவிடு என்று கூறப்படும் வரை அது அங்கேயே இருந்து கொண்டிருக்கிறது. யார் அல்லாஹ் வந்து அங்கே இருந்திருக்கு, அங்கே போய் நிலை கொண்டுதான் திருப்பி அல்லாஹ் அனுப்பும் வரை அங்கேயே இருக்கும். அவ்வாறு கூறப்பட்டதும் அது சென்று கிழக்கிலிருந்து உதயமாகும். பிறகு மறுநாள் மீண்டும் இறை அரியாசனத்திற்கு தனது இறைவனுடைய அரியாசனம், அந்த அரசு என்று சொல்லக்கூடிய அரியாசனத்துக்கு கீழே தனது நிலையை நோக்கி சென்று தலை வணங்குகிறது. அதனிடம் நீ எழுந்து வந்த வழியே சென்று திரும்பி சென்று விடு என்று கூறப்படும் வரை அது அங்கேயே இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு கூறப்பட்டதும் அது திரும்பி சென்று கிழக்கிலிருந்து உதயமாகிறது. பிறகு மக்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியாத விதத்தில், மக்களுக்கு இது எந்த வித்தியாசமும் தெரியாத விதத்தில் இறை அரியாசனத்துக்கு கீழே தனது நிலையை நோக்கி செல்கிறது. அப்போது அதனிடம் நீ எழுந்து மேற்கிலிருந்து உதயமாகு என்று கூறப்படும். அப்போது அது வழக்கத்திற்கு மாறாக மேற்கிலிருந்து உதயமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி முஸ்லீமில் இரநூத்தி ஐம்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. தெளிவாக விளக்கமாக தெரியக்கூடியவர்கள் படிங்க அதை. முஸ்லீமில் இரநூத்தி ஐம்பதாவது ஹதீஸ். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன் பதினோராவது அத்தியாயம் ஏழாவது வசனத்தில், அவன்தான், யாரு? அல்லாஹ், அவன்தான் வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான்.
அந்த சமயம் அவனுடைய அர்ஸ் நீரின் மீது இருந்தது. இது பதினோராவது அத்தியாயம் ஏழாவது வசனத்தில். இன்னும் மலக்குகள் அதன் கோடியில் இருப்பார்கள். அன்றியும் அந்த நாளில் உம்முடைய இறைவனின் அரிசை வானவர்கள் எட்டு பேர் தம்மேல் சுமந்திருப்பார்கள். அல்குர்ஆன் அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினேழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் கரம் நிரம்பியுள்ளது, வாரி வழங்குவதால் அது வற்றி போய் விடுவதில்லை. இரவும் பகலும் மலை மேகத்தை போல் அது தன் அருள் மலையாய் பொழிந்து கொண்டே இருக்கிறது. அருள் மலையை பொழிந்து கொண்டே இருக்கிறது. வானங்களையும் பூமியையும் அவன் படைத்தது முதல் அவன் வழங்கிய அவனது கரத்தில் உள்ள செல்வத்தை வற்ற செய்து விடவில்லை. அவன் வழங்க இருக்கின்ற அந்த செல்வத்தை அது வற்றிவிட, அதாவது நீரை குறிப்பிட்டு சொல்றாங்க இல்லையா, அது வற்றி விடுவதில்லை என்பதை நீங்கள் பார்த்தீர்களா என்று சிந்திக்கும் விதமாக வானங்களையும் பூமியையும் படைத்ததற்கு முன்னர் அவனுடைய அரியணை, அதாவது அவனுடைய அரசு நீரின் மீது இருந்தது. அவனது இன்னொரு கரத்தில் தராசு உள்ளது. அவனே அதை அவனே அதை தாழ்த்துகிறான், அவனே அதை உயர்த்துகிறான். நம்மளுடைய அமல்கள் பொருட்களுக்கு ஈடாக சொல்றாங்க. ஒரு பொருளை நம்ம வைக்கிறோம், சில பொருட்கள் தாழ்கிறது, சில பொருட்கள் எடை அதிகமானதாக இருக்கு. அதை உதாரணம் காட்டி சொல்றாங்க. அதுக்கு காரணம் அல்லாதான். அவன்தான் அதை தாழ்த்தவும் செய்கிறான், உயர்த்தவும் செய்கிறான். அனைத்தும் அவன் கையில் தான் இருக்குங்கிறத சுருக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க. இது புகாரில் ஏழாயிரத்தி நானூற்றி பதினோராவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகாத வரை, இப்போ நம்ம கிழக்கிலிருந்து உதயமாகி கொண்டிருக்கிறத தினமும் பார்த்து வரோம் இல்லையா, இதற்கு மாற்றமாக மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகாத வரை மறுமை நாள் வரவே வராது. அவ்வாறு அது மேற்கிலிருந்து உதயமாகும் போது மக்கள் அனைவரும் அதை பார்த்துவிட்டு ஒட்டுமொத்தமாக இறை நம்பிக்கை கொள்வார்கள். அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் இறை நம்பிக்கை கொள்வார்கள். ஆனால் முன்பே இறை நம்பிக்கை கொண்டிராத அல்லது இறை நம்பிக்கை கொண்டு இருந்தாலும் நன்மை ஏதும் செய்திராத எந்த மனிதருக்கும் அந்த இறுதி நாளில் அவர்கள் கொள்ளும் இறை நம்பிக்கை அவர்களுக்கு பயனளிக்காது. இது ஆறாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது இப்படி ஒரு நிலை வருவதற்கு முன்னால் வரை யார் ஈமான் கொள்ளியோ நல்ல காரியங்கள் செய்யலையோ அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நிலை வரும்பொழுது மேற்கேலிருந்து சூ சூரியன் உதயமாகிவிட்டால் அதன் பிறகு அவர்கள் கொள்ளும் எந்த ஒரு நம்பிக்கையும் அவர்களுக்கு பயன் தராது என்பதை அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறான். தெளிவாக இதை டிஸ்கிரிப்ஷன் படி பதிவு செய்கிறேன். ஆறாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி எட்டை படித்து பாருங்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லீமில் இரநூத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. ஏழு வானங்களை போன்று பூமியிலும் உண்டு. அல்லாஹுவே ஏழு வானங்களையும் பூமியில் அவற்றை போன்றதையும் படைத்துள்ளான். அவற்றுக்கிடையே அவனது ஆணை, அவனுடைய கட்டளை இறங்கி கொண்டிருக்கிறது என்று அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவன் பிறருடைய நிலத்திலிருந்து ஒரு பகுதியை தனக்கு உரிமையின்றி எடுத்துக்கொண்டானோ அவன் மறுமை நாளில் ஏழு பூமிகளுக்கு கீழே அழிந்தி போய்விடுவான். அப்படிப்பட்ட ஒரு தண்டனை அவனுக்கு. இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு, அஹ்மதில் ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றிருக்கு. எனக்கும் வேறு சிலருக்கும் இடையே ஒரு நிலம் சம்பந்தமான தகராறு இருந்து வந்தது. அதை நான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடம் கூறினேன். அவர்கள் சொன்னார்கள், அபு சலாமாவே, இதை சொல்லக்கூடியவர் அபு சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபு சலாமாவே, பிறரது நிலத்தை எடுத்துக்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒரு அங்குலம் அளவு நிலத்தை அநியாயமாக அபகரித்துக் கொள்கிறாரோ அவர் மறுமை நாளில் கழுத்தில் ஏழு நிலங்கள் மாலையாக கட்டி தொங்கவிடப்படும் என்று கூறியதாக அறிவிக்கிறார்கள். அபு சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு, முஸ்லீமில் ரெண்டாயிர மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றது. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் முதல்ல படைத்தது எழுதுகோல், கலம், பேனா என்று சொல்லக்கூடிய அதன் முதல்ல அதை தான் அல்லாஹ் படைத்தான். அதன் பிறகு அதற்கு கட்டளையிட்டான். என்னென்ன எழுத வேண்டும் என்பதை அனைத்தையும் அதற்கு சொல்லி அவைகளையும் எழுதி முடித்து விட்டது. அதற்கு பெயர் தான் விதி. அதுதான் ஆதம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதல் இனி யுக முடிவு நாள் வரை வர இருக்கிற அனைத்து மனிதர்களையும் அனைத்து விதமான செயல்பாடுகளையும் விதி என்ற கட்டளைப்படி நிர்ணயித்திருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை மார்க்கம் என்று நமக்கு சொல்லித் தந்தார்களோ அதன் ஆதாரத்தின் அடிப்படையில் நான் நம்பி அதற்குரிய செயல்பாடுகளை செயலாற்ற முன்வருவோம். அதற்கு நம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் உதவி செய்ய போதுமானவன். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.